பிப்ரவரி இருபது காலை பதினோரு மணி வரை நடராஜன் என்ற பெயரை யாரும் கூகுளில் தேடவில்லை. ஆனால் பதினொன்று முப்பது மணிக்கு இந்தியாவே தேடியது இந்த பெயரை தான். யார் இவர், என்ன சாதித்திருக்கிறார்? I P L இரண்டாயிரத்தி பதினேழு சீசனுக்கான ஏலம் நடந்தது. இதில் அதிக தொகைக்கு ஏலம் போன இரண்டாவது இந்திய வீரர் salem natarajan. இர்ஃபான் பதான், இஷாந்த் சர்மா போன்ற சீனியர் வீரர்களையே ஏலத்தில் எந்த அணியும் சீண்டவில்லை. T Natarajan என்ற பெயரை அறிவித்ததும் அத்தனை அணி உரிமையாளர்களும் பரபரப்பானார்கள். பூனே, டெல்லி, பஞ்சாப், கொல்கத்தா, ஹைதராபாத் அணிகளின் உரிமையாளர்கள் போட்டி போட்டு இவரை எப்படியாவது அணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என முடிவு செய்தார்கள். பத்து லட்சம் ரூபாய் என்பது இவருக்கான அடிப்படை விலை. பூனே அணிதான் முதலில் இவரை ஏலத்தில் எடுக்க முயற்சித்தது. ஆனால் அதன் பின்னர் ஏலத்தொகையை அதிகரித்துக் கொண்டே செல்ல அந்த அணி உரிமையாளர்கள் பின்வாங்கினார்கள். பஞ்சாப் அணி இவரை எப்படியாவது வாங்க வேண்டும் என துடித்தது. கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஏலத்தொகையை அதிகரித்துக் கொண்டே இருந்தார் பஞ்சாப் அணி சார்பாக வந்திருந்த வீரேந்திர சேவாக். முடிவில் பஞ்சாப் அணி இவரை மூன்று கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்கிறது. தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் சார்பில் நடத்தப்படும் தமிழ்நாடு பிரீமியர் லீக் முதல் சீசனை நீங்கள் உன்னிப்பாக கவனித்திருந்தால் நடராஜன் பற்றிய இன்ட்ரோ தேவையில்லை. ஒல்லியான தேகம், அலட்சியமான வேகம், துல்லியமான யார்க்கர், இதுதான் அவரது அடையாளம். தமிழ்நாட்டில் பொதுவாக வேகப்பந்து வீச்சாளர்கள் உருவாவது மிகவும் அரிது. சுழற்பந்தின் சொர்க்கபுரியான தமிழகத்தில் இருந்து வேகப்பந்தை வாழ்க்கையாக தேர்ந்தெடுத்திருக்கிறார் நடராஜன். அதிலும் அவர் இடது கை வேகப்பந்து வீச்சாளர். சேலத்தை சேர்ந்த நடராஜன் இன்று இந்தியா முழுவதும் ஒரு எதிர்பார்ப்பை விதைத்திருக்கிறார். வாழ்த்துக்கள் சொல்லி பேசினேன். சேலத்தில் இருக்கிற சின்னப்பட்டி என்கிற கிராமம் தான் என்னோட சொந்த ஊர், உயிர் எல்லாமே. கிரிக்கெட் சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும். டிவில பாக்குறத விட எனக்கு விளையாட தான் பிடிக்கும். பசங்க கூட சேர்ந்துகிட்டு டென்னிஸ் பால தான் விளையாடிக்கிட்டு திரிஞ்சேன். இப்போ ஐபிஎல் வரைக்கும் வருவேன்னு நினைச்சதே இல்ல. அப்பா கூலி வேலை பாக்குறாங்க, அம்மா சாந்தா ரோட்டோரத்துல தள்ளு வண்டியில சிக்கன் விக்கிறாங்க. எனக்கு மூணு தங்கச்சி, ஒரு தம்பி. சின்ன வயசுல இவன் என்னடா எப்ப பார்த்தாலும் கிரிக்கெட் கிரிக்கெட்னு சுத்துறான்னு திட்டினாங்க. ஆனா அதுக்கப்புறம் எனக்கு இதுதான் வருதுன்னு தெரிஞ்ச உடனே நீயாச்சும் நல்லா இருன்னு வாழ்த்தி அனுப்பினாங்க. சேலத்திலேயே ஒரு காலேஜ்ல டிகிரி வாங்கிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வேலைக்கு போறதுல விருப்பம் இல்ல. காலேஜ் டைம்ல படிச்சதை விட கிரிக்கெட் விளையாடின நேரம் தான் அதிகம். எங்க கிராமத்துல இருக்க எல்லாருக்குமே என்ன நல்லாவே தெரியும். டென்னிஸ் பால்ல வேகமா பந்து வீசுவேன். அப்படியே விளையாடிட்டு திரிஞ்சப்பதான் சென்னை மேட்ச்ல எல்லாம் விளையாடலாம்னு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க. அதுல ரொம்ப முக்கியமானவர் தான் ஜெயபிரகாஷ் அண்ணா. அவருக்கும் எனக்கும் எந்த ரத்த சம்பந்தமும் கிடையாது. அவர் கூட ஊர்ல கிரிக்கெட் விளையாடி இருக்க அவ்வளவுதான் பழக்கம். என்னோட திறமைய பார்த்து ஊக்குவிச்சதே அவர் தான். கிரிக்கெட் கிட்ட எல்லாம் வாங்குறதுக்கு பெரிய வசதி எல்லாம் கிடையாது. ஆனா இது வரைக்கும் எனக்கு எல்லா உதவியும் அவர் தான் பண்ணிருக்காரு. நான் ஸ்கூல் காலேஜ்ல எந்த டீம்லயும் இருந்தது கிடையாது. முறையான கிரிக்கெட் கிரவுண்ட்ல விளையாடினதும் இல்ல. இருபது வயசுக்கு அப்புறம் தான் முதன்முறையா கிரிக்கெட் கிரவுண்ட்லயே கால் வச்சேன். சென்னையில Vijay cricket club, Jolly Rovers club ரெண்டுக்குமே ஆடி இருக்கேன். டிவிஷன் கிரிக்கெட் விளையாடினதுல இருந்து மாநில அணிக்கு செலக்ட் ஆயிட்டேன். ரஞ்சிக்கு செலக்ட் ஆகியிருக்கேன்னு தெரிஞ்சப்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நம்ம வாழ்க்கை நல்லாயிரும்னு தோணுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு சீசன்ல ஒரே ஒரு மேட்ச் தான் ஆட முடிஞ்சது. அப்போ என்னோட பந்து வீசும் முறை விதிகளுக்கு மாறா இருக்கிறதா சொல்லி என்ன தடை பண்ணிட்டாங்க. ரொம்பவே உடஞ்சு போயிட்டேன். ஏன்னா அது வரைக்கும் யாரும் என்னோட பந்து வீச்சு முறைய விமர்சிச்சதே இல்ல.
Tamil Nadu cricket council academy Sunil Subramaniam sir தான் அப்போ எனக்கு நம்பிக்கை கொடுத்தாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என் பவுலிங் ஸ்டைலையே மாத்தினேன். வேகப்பந்து வீசுறதுல திடீர்னு ஸ்டைல மாத்தினா ஆரம்பத்துல நான் நினைக்கிற விதமான பந்துகளை வீச முடியாது. மீறி முயற்சி செஞ்சா கை தோள்பட்ட வலிக்கும். கிரிக்கெட் தான் என் வாழ்க்கைன்னு முடிவு செஞ்ச பிறகு இந்த சோதனைகளை எல்லாம் தாங்கிக்கணும்னு மனசை திடப்படுத்திக்கிட்டேன். டெக்னிக்கலா நிறைய கத்துக்கிட்டு மாத்தினேன். தமிழ்நாட்டோட கோச் பாலாஜி அண்ணா நிறைய உதவி பண்ணாரு. ஒரு ரஞ்சி சீசன் மிஸ் ஆனாலும் அடுத்த சீசனுக்குள்ள சரி பண்ணணும்னு முயற்சி செஞ்சு மாத்திக்கிட்டேன். கடந்த ரஞ்சி சீசன், டிஎன்பிஎல் இது ரெண்டுமே எனக்கு அடையாளம் தந்திருக்கு. இப்போ ஐபிஎல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சார்னு பெருமித புன்னகையோட சொன்னாரு. பொதுவாக வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு அடிக்கடி காயம் ஏற்படும். இவர் இருபது வயசுக்கு மேலதான் முறையான கிரிக்கெட்டை ஆட ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி பாஸ் காயங்களை சமாளிச்சிங்கன்னு கேட்கும்போது, எனக்கு இதுவரை பெரிய அளவுல காயங்கள் ஏற்பட்டதில்ல. அப்பப்ப சின்ன சின்ன காயங்கள் வரும். அதெல்லாம் ரெண்டு மூணு நாள்லயோ ஒரு வாரத்துக்குள்ளேயோ சரியாகிடும் என்கிறார். நடராஜனின் பெரிய பலமே யாக்கர் தான். துல்லியமாக இவர் வீசும் யாக்கரில் பேட்ஸ்மேன்கள் பெரிய ஷாட் ஆடுவது கடினம். டிஎன்பிஎல் தொடரில் அஸ்வின் தலைமையிலான திண்டுக்கல் அணிக்கு இவர் ஆடினார். தூத்துக்குடிக்கு எதிரான ஒரு போட்டியில் சூப்பர் ஓவரில் இவர் அபாரமாக பந்து வீசினார். அந்த ஒரு ஓவர் தான் இன்று இவரை மூன்று கோடி வரை ஏலத்தில் எடுக்க முக்கிய காரணம் என்றால் மிகையாகாது. சுமார் நூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரையில் வீசும் வேகப்பந்து வீச்சாளராக மிளிர்வதால் இவருக்கு இந்திய அணியிலும் வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.